எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேச விருப்பப்படுகிறேன். தேவன் உன்னை கைவிடாதபடி விட்டு விலகாதபடி இருக்க வேண்டுமானால் இரண்டு பிரமா பிரதான கட்டளைகளை, பிரதான பிரமாணங்களை உனக்குள் நிறைவேற்ற வேண்டும் விரும்புகிறார். ஒன்று, போதும் என்கிற மனதோடு வாழ வேண்டும், பண ஆசை இல்லாதபடி நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த இரண்டு குணங்களும் இரண்டு சுபாவங்களும் உனக்குள் இருக்கும்போது தேவன் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். உன் ஊழியத்தில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், உன் தரிசனங்களில், திட்டங்களில், தீர்மானங்களில் தேவன் கைவிடாதபடி விலகாதபடி இருக்கத்தக்கதான கிருபைகளை உனக்கு கொடுத்து ஆசை தேவன் மேல் மாத்திரம் வைத்து வாழத்தன் கிருபை தந்தவனை வழிநடத்த வல்லவுள்ள தேவனாக இருக்கிறார். அவரை நம்பு, விசுவாசி, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார்.